போல டெய்லி இங்கே தானே இருக்கும். இன்னைக்கு சாயங்காலம் வந்தப்போ இங்கே தானே இருந்துச்சு. இங்கே இருந்து இங்கே தூங்கி எல்லாம் பண்ணத்தோம். என்னாச்சு போயிட என்ன கோழிய காணோம்? என் கோழி எங்க போச்சு? என் கோழி இங்க தானே இருந்துச்சு. என்னது இது? நைட் ஃபுல்லாக இங்கே தானே இருந்துச்சு. என்ன நடக்குதுங்க? இந்த கோழி எங்க போச்சுன்னு தெரியல. ஐயோ மிஸ் ஆகுது. என்ன கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். அச்சோ கோழி இங்கே விட்டுட்டு நானும் டீனாவும் அப்படி போய்க்கிட்டோம்.
அம்மா. என்ன சந்திரிகா சொல்லு, என்ன வேணும்?
அம்மா அது என்னோட ஜாக் கோழி அது காணுமா. ஆனா என்னம்மா சந்திரிகா சொல்ற காணுமா? நான் அம்மாட்ட சொல்லிட்டேன். எங்க அம்மா வந்துட்டு சர்ச் பண்றதுக்கு ஏற்பாடு பண்றதா சொல்லியிருக்காங்களே. சந்திரிகா சந்திரிகா சரி சரி சந்திரிகா, நீ ஃபீல் பண்ணாடா சரியா? ஃபர்ஸ்ட் எல்லாமே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுங்கப்பா, ஓகேவா? அதனால தான் எல்லாருக்குமே சேர்த்து பிரேக்ஃபாஸ்ட் தட்டு எல்லாமே எடுத்துன்னு வந்திருக்கேனே. அம்மா எனக்கு பிடிச்ச மாதிரி. அம்மா என்னம்மா குச்சி கரைச்சிய பொரியல் எடுத்துட்டு வந்துருக்கீங்க? ஆமாம் சந்திரிகா, நீ வீட்லேயும் இதுதானே சாப்பிடுவ, இதான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவே சந்திரிகா. அதனால தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இதான் பிடிக்கும் நீ சொல்லுவேல, அதனால தான் எல்லாத்துக்குமே சேர்த்து எடுத்துன்னு வந்திருக்கேன். ஓகே, என்ன என்ன பசங்களா சாப்பிட சாப்பிட்றீங்களா? சரி ஆண்டி, உங்கள் எல்லாத்துக்குமே வந்துட்டு தட்டு வந்துட்டு ஃபில் பண்ணி தரேன். நீங்கள் எல்லாருமே அழகாக எடுத்து சா சாப்பிடுவீங்களாமா. அதுக்கப்புறம் இதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோமாமா. எல்லாரும் வந்து உட்காருவீங்களா அப்படி அழகாக? வாங்க வாங்க. ஆமாம் அடுத்தது பாப்போம். உன் பேர் என்னதுமா? என் பேர் ஜோயா ஆண்டி. ஓ உன் பேர் ஜோயாவா? சரிம்மா, இந்தாம்மா உனக்கான தட்டு. அது சரி, சந்திரிகா சொன்னா, அதாவது லாஸ்ட்டாக வந்து டீனா புள்ளியும் நம்ம இவளும் நேஹாவும் இருந்தா போல இருக்கு. என்னம்மா நேஹா கூட்டின்னு போயிருக்கலாம்ல உள்ள? ஆண்டி நான் கூட்டி போக ரொம்ப முயற்சி பண்ணேன் ஆண்டி, அந்த கோழி தான் பக் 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 கட்டிக்கிட்டே இருக்கு. அப்படியே வந்து என்ன சொல்றது, தூக்குனா ஒரு மாயா ஒரு ரியாக்ஷனாக கொடுக்குது. என்னால் தூ கூட்டிட்டு போக முடியல, தூக்கிட்டு போக முடியலையே, அவ்வளோ வெயிட்டாக இருக்கு. ம் அது சரி, சண்டிகா கூப்பிட்டுருந்தா நல்லா தானே இருந்திருக்கும். ஏன்னா சண்டிகா வந்து இந்த கோழியை நல்லா பழகலவ, ப்ளஸ் எக்ஸ்பர்ட் கூட. ரொம்ப வருஷவா சின்ன வயசுலேருந்து கோழியை தூக்குற ப கோழியை தூக்குவா தெரியுமா, எவ்வளோதான் வெயிட்டாலே இருந்தாலும். அவ கூப்பிட்டுருக்கலாம்ல. சரிம்மா பரவாயில்ல, எல்லாம் சாப்பிடுங்க. ஜோயா உனக்கு போட்டாச்சுமா, நீங்கள் சாப்பிட்லாம். ஓகே நெக்ஸ்ட் எல்லாமே வாங்க.
அக்கா அக்கா நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய இடத்துல எல்லா இடத்துலையும் தேடியாச்சு. நம்ம ஆளுங்க, எனக்கு தெரிஞ்ச ஆளுங்க, நம்ம மருது, செந்தில் எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லா இடத்துலையும் நீங்கள் சொன்ன அடையாளத்தை வச்சு உங்கள் கோழியெல்லாம் தேடியாச்சு. ஓகேங்களா? எல்லா பண்ணையிலையும் வேறு வேறு கோழி இருக்குது. ஆனால் நீங்கள் சொன்ன ஆரஞ்சு கலர் கோழி மட்டும் இல்லை. என்னென்ன சொன்னீங்க நீங்கள்? சொ நான் சொன்ன ஆரஞ்சு கலர் கோழி இல்லவே இல்லையா? ஓகே, சரிங்கண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆ, நான் வீட்டில் சாப்பிட்டு வந்துட்டேம்மா. சரிங்கண்ணா. இப்போ என்ன பண்ணுறது? இதை இந்த கோழி மட்டும் எப்படி காணாமல் போயிருக்கோன்னே எனக்கு சுத்தமாக ஒன்றுத்துக்கும் புரியவே இல்லை. ஆமாம், இப்போ டைம் என்னண்ணா? டைம் ஆம்மா, இப்போ வந்து ஏழு முப்பது ஆகுது. ஏழு முப்பதா? ம் ஏதாவது பண்ணி ஆகணுமே இதுக்கு. சரிங்கண்ணா, இப்போ வேற வழி இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா. அக்கா, நீங்கள் சொன்ன தான் ஞாபகம் வருது. இப்போலாம் என்ன நியூஸ் போயிட்டு இருக்கு தெரியுமா? அதாவது வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு அனிமல்ஸுக்குன்னே வந்துட்டு அனிமல்ஸ் யாராவது காணாமல் போயிட்டாங்க, இல்லை அனிமல்ஸ்க்கு வந்துட்டு ஏதாவது ப்ராப்ளம் நடந்துச்சுன்னா அதை சி சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது தெரியுமா? என்னென்ன சொல்கிறீங்க? ஆர்கனைசேஷனா? ஆமாம்மா, அது எல்லா பிரான்ச்லேயும் இருக்குது, நம்ம சென்னையிலையும் இருக்குது. இன்னும் இது அது வந்து எங்கே இருக்குது தெரியுமா? கொஞ்சம் தூரம் போகணுன்னா வச்சுக்கோங்களேன், அது இருக்கும். அதாவது கொஞ்சம் தூரம்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். என்னென்ன சொல்கிறீங்க? அஞ்சு நிமிஷம் ஆகுமா? My God, நீங்கள் சொல்கிற பட்ட கிட்டக்கவே இருக்கும் போல இருக்கே. ஆமாம்மா, அதாவது இந்த மாதிரி வந்துட்டு அனிமல்ஸ் யாராவது காணாமல் போயிட்டாங்க, அவங்க கண்டுபிடிக்கிறது, யார் அந்த அனிமல்ஸ் வந்து இந்த மாதிரி தூக்கிட்டு போகிறது, அனிமல்ஸ் தூக்கிட்டு போகிறாங்க இந்த காலத்தில் நிறைய பேர் இருக்காங்க, அனிமல்ஸை கில் பண்ணுறாங்க நிறைய பேர் இருக்காங்க. இது எதுக்குன்னா இது எதுக்கு வந்துட்டு ஆரம்பிச்சாங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்துட்டு அனிமல்ஸை ப்ரொடெக்ட் பண்ணணும், சரிங்களா? அனிமல்ஸ் தான் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி அனிமல்ஸ் வந்து ப்ரொடெக்ஷனுக்காக தான் வந்து அந்த சேக்காக தான் வந்து இந்த மாதிரி ஆர்கனைசேஷன்ஸ் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு Detective agency ஒன்று இருக்கும். என்ன நான் சொன்னீங்க? டிடெக்டிவ் ஏஜென்சியா? ஆமாம், அந்த டிடெக்டிவ் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆமாம், அந்த டிடெக்டிவ் பற்றி தெரியும். ஆனால் அந்த பேர் என்னமோ, ஆ அந்த டிடெக்டிவ் பேர் அமித்ஷா. என்னென்ன சொல்றீங்க? பேரே மாசா இருக்கு. அப்போ ஆளும் கண்டிப்பா மாசா தான் இருப்பார் போல இருக்கு. கண்டிப்பா இந்த கேஸ் சால்வ் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். ஆமாம்மா, நீங்க சொல்ற கரெக்ட் தான். கண்டிப்பா இந்த கேஸ் சால்வ் பண்ணிடுவாரு, கவலையே படாதீங்க. சரிங்க சரிங்கம்மா. எல்லாம் பசங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்களா? பசங்களா நீங்களும் என் கூட வாங்க, சரிங்களா? நம்ம நம்ம டிடெக்டிவ் நம்ம அல்டிமேட் டிடெக்டிவை மீட் பண்ண போகலாம், சரிங்களா? அல்டிமேட் டிடெக்டிவ்னா நம்ம டிடெக்டிவ் அமித்ஷா தான், சரிங்களா? மீட் பண்ண போகலாம். சரிங்க ஆண்டி. ஆமாம், எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டிங்களா? சரி வாங்க ஏறலாம். சரி பசங்களா, இப்போ பின்னாடியே வாங்க. நானும் வரேன், நானும் வரேன்.
சரிங்கம்மா, அப்போ நம்ம கிளம்பலாம். ஆ போங்கண்ணா, கிளம்புங்கண்ணா. அம்மா, எனக்கு நல்லா அந்த அட்ரஸ் தெரியும். அந்த Detective agency எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஆர்கனைசேஷன் மூலியமாக தான் இந்த Detective agency உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ நான் அட்ரஸ் எல்லாமே நல்லா தெரியும். ஓகேங்கண்ணா, நீங்கள் போகலாம். ஓகேங்கண்ணா, உங்களுக்கு அட்ரஸ் தெரியுமா? நல்ல வேலைண்ணா. அட்ரஸ் என்ன எனக்கு வேற தெரியாடா, ஏன்னா என்ன பண்ணுவேன்னா நினச்சிட்டு இருந்தேன். அதனால நீங்கள் உங்களுக்கே தெரிஞ்சிச்சா? ஓகே, உங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச அட்ரஸ் வழியாவே போங்கண்ணா. என்னது இது அட்ரஸ்ஸு கொஞ்சம் மறந்தமாக இருக்குது. என்னென்ன சொல்கிறீங்க, அட்ரஸ் மறந்துச்சா? அப்படி இல்லைம்மா, அது எப்படி சொன்னேன்னா வந்துட்டு குறுக்க வந்து ஒரு ரோடு வந்து ரெண்டு ஸ்ட்ரீட்டாக பிரிஞ்சு போகிற பாதை இங்கே இல்லையே. வரும் அந்த டிடெக்டிவ் ஏஜென்சிக்கு போகணுன்னா அந்த குறுக்கிற இருக்கிற பாதையில் தாண்டி தான் போகணும். ஆனால் கூகுள் மேப் படி பார்த்தா அங்கே இங்கே வரணும், வர காணோமே, என்ன நடக்குது ஒன்றும் புரியலையே. ஆனால் என்னென்ன சொன்னீங்க? ஓ my God. சரி பரவாயில்ல, கன்ஃபியூஷன் ஆனால் பரவாயில்ல. இங்கே இங்கே இத்தனை பேர் இருக்காங்கல்ல, கேட்கலாம். நான் எனக்கே கேட்குறேண்ணா. ஆ சரிம்மா. என்னது இது, இவ்வளோ தீவிரமாக மழை பெய்யறப்ப எப்படி அந்த டிடெக்டிவ் ஏஜென்சிக்கு போகிறதுன்னு தெரியலையே. ஏம்மா, உனக்கு வந்து அந்த டிடெக்டிவ் ஏஜென்சி போகிற வழி தெரியுமாம்மா? என்னடி டிடெக்டிவ் ஏஜென்சியா? அப்படின்னா எனக்கு தெரியாதே, நானே இந்த ஏரியாவுக்கு புதுசு. ஓ my God, இந்த ஏரியாவுக்கு நீங்கள் புதுசா? ஓகே, அது சரி, டிடெக்டிவ் ஏஜென்சி விடுங்க. இந்த இடத்துல தான் வந்து இந்த ஒரு ரோடு வந்து ரெண்டு ஸ்ட்ரீட்டாக பிரியுமே, ஒரு ரோடு நடுவில் வந்து ரெண்டு ஸ்ட்ரீட் இருக்கும், அதுக்கப்புறம் சைடில் அதில் அந்த ரோடு தெரியுமா? அந்த பாதைக்கு போகிற வழி தெரியுமா? ஐம் சாரிம்மா, நான் இந்த ஸ்ட்ரீட்டுக்கு புதுசு, எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதும்மா. நீங்கள் கேட்குற பார்த்தா புதுசாக இருக்குது. இந்த இடத்துல டிடெக்டிவ் ஏஜென்சி இருக்கா? I don't know. Oh my God, என்னது இது, இவங்க தெரியாதுன்னு சொல்கிறாங்க. என்னென்னா அது இவங்க தெரியாதுன்னு சொல்கிறாங்க. சரி, மற்றவங்க கிட்ட போய் கேட்போம். சரி, இவங்க கிட்ட போய் கேட்போம். எக்ஸ்கியூஸ் மீ சிஸ்டர், உங்களுக்கு வந்துட்டு அந்த டிடெக்டிவ் ஏஜென்சி அனிமல்ஸ்க்காகவே உருவாக்கிக்க டிடெக்டிவ் ஏஜென்சி பற்றி தெரியுமா? ம் அந்த வழியெல்லாம் தெரியாதுமா. ஆனால் இப்போலாம் நியூஸில் போட்டிருந்தாங்க, அதை பார்த்து தான் இப்போ வரேனே. ம் கொஞ்ச நேரம் காற்று வாங்கலான்னு வந்தேன். நீங்கள் என்ன டிடெக்டிவ் ஏஜென்சி ஓகே தெரியும், பட் ஆனால் வழி தெரியாதும்மா. ஐம் சாரிம்மா. Okay fine. ஆனால் இவங்களுக்கு டிடெக்டிவ் ஏஜென்சி பற்றி இருக்கிறது தெரியுமா? நான் வழி மட்டும் தெரியும்.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் வண்டி ஏற்றுங்க, எங்ககிட்டயா கேட்போமா. உனக்கு அந்த அனிமல்ஸ் ப்ரொடெக்ஷனுக்காக ஒரு Detective agency உருவாக்கியிருக்காங்க. அதாம்மா, அந்த அனிமல்ஸ்லாம் இப்போ வந்துட்டு போச்சிங் பண்ணுறாங்க, ஹண்டிங் பண்ணுறாங்க. அதை வச்சு காசு சம்பாதிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு யாரு கண்டுபிடிக்கிறதுக்காக Detective agency உருவாக்கியிருக்காங்களே, தெ உனக்கு தெரியுமாம்மா அதை பற்றி? ஸோ ஆன்ட்டி, நான் அதை கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நியூஸால் இல்லை, நிறைய பேர் சொன்ன பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். பட் உங்களுக்கு என்ன வேணும் ஆண்டி? எனக்கு அந்த லொக்கேஷன் மட்டும் கொஞ்சம் சொல்லேம்மா. அது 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 லொக்கேஷன் கிரியேட் பண்ணுறதுக்கு வரால. ஒரு நோ ரோடு வந்து நடுவில் வந்து ஒரு ஸ்ட்ரீட்டை ரெண்டாக பிரித்து விடும். அந்த ரோடு தெரியுமாம்மா எங்கே போகிறதுக்கு? சாரி ஆண்டி, நீங்கள் சொல்கிறதுல எனக்கு தெரியல. I'm sorry. Oh my god. சரி, எங்ககிட்ட கேட்க பார்ப்போம். ஏம்மா, நீ நீங்கள் யாரும்மா? அக்கா, நான் வந்துட்டு எங்களோட சிஸ்டர். அப்படியா, ஓகே. ஆமாம், உங்களுக்கு அந்த Detective agency பற்றி தெரியுமா? ம் தெரியும், அது நியூஸில் போட்டுருந்தாங்க. ஓகே, இப்போ நீங்கள் லொக்கேஷன் கேட்டால் எனக்கு அவ்வளோவா எக்ஸாக்டாக தெரியல. I don't know. அட என்ன எல்லாம் தெரியல தெரியலங்கிறாங்க. சரி, நான் நம்ம ஃபர்தராக போயிட்டு கண்டுபிடிக்கலாம்.
இது வாங்கலாம், இது வாங்கலாம். எவ்வளோ ரூபாய்? ஒவ்வொன்றும் எவ்வளோ ரூபா? ஆ, ஒவ்வொன்றும் எவ்வளோ ரூபாய்? இவ்வளோ ரூபாய் தான். ஓகே ஓகே ஓகே. ஆமாம், இது வாங்கலாம், இது வாங்கலாம், இது வாங்கலாம், இது வாங்கலாம். ஆ, இது வாங்கலாம், ஆ, இது வாங்கலாம்க்கா, இது வாங்கலாம்.
நம்ம ரோஸுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டிக்கர்ஸ் வாங்குமா, அவங்க ஸ்கூலில் ப்ராஜெக்ட் கேட்குறாங்க. எஸ் மாம், எனக்கு நல்லாவே தெரியும். ரோஸ் வந்து சொல்லியிருந்தா இந்த மாதிரி உங்கள் ஸ்கூலில் ப்ராஜெக்ட் பண்ண சொல்லியிருக்காங்கன்னு இந்த ஹாலிடே பொங்கல் ஹாலிடேஸில். ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஸ்டிக்கர்ஸ் கரெக்டாக இருக்கும் போல இருக்குது. ஓகே, இப்போ நான் இந்த ஸ்டிக்கர்ஸை எடுத்துக்கலாம். டாம் டாம்பலிங்னா ரப்பன்சல் எங்கே? அவளை கூட்டின்னு வர சொன்னீங்கன்னா இல்லையா?
நோ மம்மி, அவ ரெஸ்ட் எடுத்துக்கா.
Oh my god. Okay, anyway, இந்த ஸ்டிக்கர்ஸை நீ ட்ராலியில் வச்சிடணும், ஓகேவா? எங்கே ரோஸ் எங்கே காணோம்? உனக்கும் தானே ப்ராஜெக்ட் இருக்குது. ஓகே, உனக்கு தேவையான திங்ஸும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஓகே, இந்தா இந்த ட்ராலியில் நீ வச்சுக்கலாம்.
ஓகே மாமி.
ரோஸ் ரோஸ் என்ன இவ? ஓ my God, மூமெண்ட்டை போயிட்டாளா? ஓகே, எனிவேஸ் நானும் பர்ச்சேஸ் பண்ண ஹெல்ப் பண்ண தான் போகிறேன். அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் நிறுத்துங்க. ஓ my God, இந்த கடை இந்த ஸ்டேஷ்னரி கடையா? இவ்வளோ கூட்டம் இருக்கு. இப்போ நிறைய மக்கள் வெளில வெளில வருதுமா போடுமா இருப்பாங்க. இப்போ நான் எப்படி welcome பண்ணுறது? ஓ my God, பெரிய கஷ்டமான வேலையாயிடுச்சோம் இப்போ. ம் ம் நிறைய பேர் welcome பண்ணுற மாதிரி தான் இருக்கும். தொண்டையே வட்டி போட்டும் போல இருக்கே. அம்மா அங்கே பாருங்கம்மா, ஒரு பூனை தனக்குள்ளேயே ஏதோ பேசிக்குது, என்னன்னே தெரியல. அட ஆமா, என்ன பூனை பேசுமா?
என்ன வித்தியாசமா இருக்கு. ஓகே, இந்த கடைக்கு பின்னாடி ஏதோ மிஸ்ட்ரி இருக்கு. மேபி நம்ம கோழி வந்துட்டு திடீர்னு காணாம போனதுக்கும் இந்த கடைக்கு ஏதோ சம்மந்தம் இருந்தா.